நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். pa ranjith அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உள்ளபடியே pa ranjith அவர்கள் மேல புகார் கொடுத்த அந்த தோழருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். என்னடா அது புகார் கொடுத்ததுக்கெல்லாம் நன்றியா கேட்குறீங்களா? ஆமாங்க, அதாவது pa ranjith மேல புகார் கொடுத்திருக்காரு இல்லையா, ஸோ அதன் மூலமாக தற்பொழுது சமுதாயத்தில் புதுவிதமான டிபேட் உருவாகிருக்குது. pa ranjith மேல புகார் கொடுத்திருக்காங்க நம்மள, என்ன காரணத்துக்காக அப்படின்ற மாதிரி மக்கள் விவாதிக்க தொடங்கி இருக்கிறாங்க. தொடங்கட்டும், அதுதான் வேணும் எங்களுக்கு. அதாவது pa ranjith அவர்கள் எந்த ஐடியாலஜியை இந்த சமுதாயத்தில் நிறுவ நினைக்கிறாரு அப்படின்றத மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தட்டும். pa ranjith அவருடைய அம்பேத்கரிய பார்வைனா என்ன அப்படின்றத மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தட்டும். pa ranjith அவருடைய பௌத்த பார்வைனா என்ன அப்படின்றத மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தட்டும். இத்தனை ஆண்டு காலமாக உங்களுடைய கருத்துக்களை நாங்க விவாதத்துக்கு உட்படுத்தணும்ல, இனி வரப்போகும் காலங்களில் எங்களுடைய கருத்துக்களை நீங்க விவாதத்துக்கு உட்படுத்துங்க. அதன் மூலமா மக்களும் தெரிஞ்சுக்கிறட்டும், பௌத்தம்னா என்ன, சமணம்னா என்ன, வைணவம்னா என்ன, சைவம்னா என்ன, ஹிந்துத்துவானா என்ன, பார்ப்பனியம்னா என்ன அப்படின்றத மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஞானங்கள் பெற்றுக்கிறட்டும். இந்த விவாதத்தை தானே எதிர்நோக்கி காத்துக்கு இருக்கோம். ஸோ அதனால pa ranjith அவர் மேல புகார் கொடுத்த அந்த தோழருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளும். சரி, pa ranjith அவர்கள் மேல எதற்காக புகார் கொடுத்திருக்காங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பூந்தமல்லி நீதிமன்ற வழக்கறிஞர் பொற்கொடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் pa ranjith அவர்கள் மேல ஒரு புகார் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த புகார்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, thangalaan திரைப்படத்துல பௌத்த மதத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக வைணவ மதத்தை pa ranjith அவர்கள் இழிவுபடுத்தியுள்ளார் அப்படின்ற மாதிரி தான் தன்னுடைய புகார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உள்ளபடியே இந்த thangalan திரைப்படத்துல வைணவ மதத்தை pa ranjith அவர்கள் இழிவுபடுத்தியுள்ளாரா, அதனுடைய காட்சி அமைப்புகள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது, அதனுடைய வரலாறுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். ஸோ அதன் மூலமாக மக்களாகிய நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க, pa ranjith அவர்கள் உள்ளபடியே வைணவ மதத்தை இழிவுபடுத்தி இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சியில ராஜா இருக்கார் இல்லையா, ராஜா வந்து எனக்கு எப்படியாச்சும் தங்கம் வேணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து கேட்பாரு. ஸோ விக்ரம் என்ன சொல்லுவார்னா, நான் தங்கத்தை எடுத்து தாரேன், ஆனால் நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து கேட்பார் ராஜாட்ட. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்பாரு. அதற்கு வந்து எனக்கு வந்து நிலம் வேணும்னு சொல்லுவார். யாரு? விக்ரம் அவர்கள் என்ன சொல்லுவார், நான் தங்கத்தை எடுத்து தாரேன், ஆனால் வந்து எனக்கு நிலம் வேணும், என்னை வந்து உழுது விவசாயம் பண்ணி என்னுடைய மக்கள் வாழ்வதற்கு எனக்கு நிலம் வேணும் அப்படின்ற மாதிரி விக்ரம் பதிவு பண்ணுவார். அப்போ அந்த ராஜா கூட இருக்கிற ஒரு பிராமணர் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பஞ்சமருக்கு நிலமா, வாய்ப்பே கிடையாது, தர முடியாது அப்படின்ற மாதிரி தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணார். ஸோ இந்த இடத்துல தான் வைணவத்தை இழிவுபடுத்தி விட்டார் pa ranjith அவர்கள் அப்படின்ற மாதிரி அந்த தோழர் புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மக்களே, நீங்கள் வரலாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நிலம் வைத்திருப்பதற்கு அதிகாரங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சனாதனம் சொல்லுது. சனாதனம் சொல்லுது தலித் மக்கள் நிலம் வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சனாதனம் சொல்லுது. தலித் மக்கள் நல்ல ஆடை அணிகலன்கள் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி சனாதனம் சொல்லுது. தலித் மக்கள் உடஞ்ச மண் சட்டிகளை தான் வந்து உணவு அருந்த வேண்டும் அப்படின்ற மாதிரி சனாதனம் சொல்லுது. தலித் மக்கள் சுகாதாரமற்ற ஒரு இடத்துல தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சனாதனம் சொல்லுது. ஸோ இது எல்லாமே திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். இந்த நார்வர் நால்வர்ண கட்டமைப்புகள் இருக்கு இல்லையா? தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், நெஞ்சில பிறந்தவன் சத்திரியன், வயிற்றுல பிறந்தவன் வைசியன், காலுக்கு கீழே பிறந்த எல்லாருமே சூத்திரர்கள் அப்படின்ற மாதிரி இந்த நால்வர்ண கட்டமைப்பு இருக்கு இல்லையா? இந்த நால்வர்ண கட்டமைப்புக்கு எதிராக நின்று கலகம் செய்தவர்கள் தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின மக்கள். ஸோ அவங்க தான் பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஸோ அதனால தான் வந்து என்னன்னா ஆண்டாண்டு காலமாகவே இந்த தலித் சமுதாய மக்களுக்கும் அதுமாதிரி சனாதன சிந்தனை கொண்ட மனிதர்களுக்கும் எப்பொழுதுமே ஆகவே ஆகாது. ஸோ அதனால தான் அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த பிராமணர் சொல்லுவார், அதாவது பஞ்சமருக்கு நிலம் வைத்திருப்பதற்கு அதிகாரம் கிடையாது என்ற தோரணையில தான் அவர் சொல்லுவார், பஞ்சமருக்கு நிலமா அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுவார். ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வரலாறுகள் இருக்குது. ஸோ இதைத்தான் ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. உள்ளபடியே அந்த புகார் கொடுத்த அந்த தோழர்களால இது வந்து மறுக்க முடியுமா? மனு தர்மத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கே, இது இல்லைன்னு சொல்லி அவரால் மறுக்க முடியுமா? அந்த தோழர்களால் மறுக்க முடியுமா? அப்போ உள்ளபடியே இருக்கின்ற வரலாறை சொல்லுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ மக்களாகிய நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. இந்த டிபேட் தான் உருவாகணும்னு சொல்றேன் நான். சனாதனம்னா என்ன, ஹிந்துத்துவ சிந்தனைகள்னா என்ன, இந்த சனாதனம் எப்படி எப்படிலாம் இந்த மக்களை வந்து ஆட்படுத்தி வச்சிருக்கு அப்படின்றத மக்கள் வந்து டிபேட் உருவாகட்டும். அதனால தான் தோழர் நன்றிகள் சொல்றேன், சரியா? ஸோ வந்து அந்த காட்சி அமைப்புகள்னால தான் இந்த தோழர் இந்த மாதிரி சொல்லுவாரோ அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். இரண்டாவது இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த புத்த சிலை இருக்குது தெரியுமா? புத்த சிலை, ஒரு புத்த அந்த திரைப்படத்தில் ஒரு புத்தர் சிலை இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம், தனக்கு தங்கம் கிடைக்காம போனதற்கு முக்கியமான காரணமே இந்த புத்தர் சிலை தான் அப்படின்ற மாதிரி அந்த பிராமணன் என்ன பண்ணுவாருன்னா, அந்த புத்தர் சிலையை கையை காட்டி இந்த புத்தர் சிலையை வந்து அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னோடனே அந்த ராஜா என்ன பண்ணுவார், உடனே போய் ஒரு வாள் எடுத்து அந்த புத்தர் சிலையை வந்து தலையை துண்டம் ஆக்கிடுவார். ஸோ இந்த ஒரு காட்சி அமைப்புகளும் கூட வைணவ மதத்தை இழிவுபடுத்தி இருப்பதாக அந்த தோழர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். வரலாறு அதுதாங்க, வரலாறுகள் என்ன அதுதான். இப்போ ஒரு பிராமணர் சொன்ன உடனேயே அந்த ராஜா வந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்தி கொண்டு போய் அந்த தலையை கொய்வதற்கான காரணங்கள் என்ன, வரலாறுகள் என்ன? வரலாறு இருக்குது. ஆண்டாண்டு காலமாக எந்த ஒரு அரசராக இருந்தாலும் சரி, அது சோழ அரசராக இருந்தாலும் சரி, பாண்டிய அரசராக இருந்தாலும் சரி, பல்லவ அரசராக இருந்தாலும் சரி, இதர பின்ன சிற்றரசர்களாக இருந்தாலும் சரி, முகலாய அரசர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிராமணர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ராஜகுரு என்ற ஒரு போர்வையில அந்த அரசர்கள் கூடயே இருப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் அந்த அரசர்கள் எல்லாமே ஆடுவாங்க.
அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் இந்த அரசர்கள் எல்லாமே ஆடுவாங்க. ஒரு டயத்தில் வந்து pa ranjith அவர்கள் மேடையில் பேசினா தெரியுமா, என்னுடைய நிலங்கள் எல்லாமே அபகரிக்கப்பட்டு சோழ மன்னர்கள் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா தெரியுமா, அது உண்மை, அது உண்மை. இந்த பிராமணர்கள் இந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை காட்டி, அதாவது பஞ்சமர்களுக்கு நிலம் வைத்திருப்பதற்கு அதிகாரங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த சிந்தனையை சொல்லி அந்த பட்டியலின மக்கள்கிட்ட நிலங்கள் வந்து பறிக்கப்பட்டது. இது வரலாறு, இது வரலாறு. ஸோ இந்த காட்சி அமைப்புகள் தான் வந்து சினிமாவில் வச்சிருக்காரு. அப்ப தன்னுடைய தேவைகளுக்கு ஏற்றவாறு இந்த மன்னர்கள் எல்லாத்தையுமே ஆட்டி வைத்த நபர்கள் இந்த பிராமணர்கள். அதான் உண்மை, நிதர்சனமா உண்மை. அதனால அவர் சொன்ன உடனே வந்து இது வந்து ஆபத்தினுடைய அறிகுறின்னு சொன்ன உடனே போய் உடனே போய் திரைப்படத்தில் வந்து தலையை வெட்டுறாரு, புத்தர் சிலை வெட்டுறாரு. இந்திய நாட்டினுடைய வரலாறுகள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புத்த மதத்திற்கும் அதே மாதிரி சனாதன மதத்திற்கும் நடைபெற்ற போர் தான் இந்திய நாட்டினுடைய வரலாறே. ஏன்னா புத்த மதம் என்ன சொல்லுது அப்படின்னா சமத்துவத்தை போதிக்குது. சனாதன மதம் வந்து எதை போதிக்குது அப்படின்னா இந்த நால்வர்ண கட்டமைப்பை போதிக்குது, ஜாதிய கட்டமைப்பு வந்து ஊக்குவிக்குது, ஜாதிய மேலாதிக்க சிந்தனையை வந்து வழங்குது. ஆனா இது எல்லாத்துக்குமே நேர் எதிராக நிற்கின்ற ஒரு மதம் தான் பௌத்த மதம். ஸோ அதனால தான் வந்து ஆண்டாண்டு காலமாக இந்த பௌத்த மதத்திற்கும் அதே மாதிரி வந்து சனாதன மதத்திற்கும் மிகப்பெரிய போர் நடந்து இருக்குது. அதுல முதன்மையான ஒரு ஐடியாலஜியை விதைக்கின்ற ஒரு நபர்கள் யார் பார்த்தா பிராமணர்கள், வைணவ மதத்தை சார்ந்தவர்கள். அதைத்தான் வந்து அந்த திரைப்படத்தை காட்டியிருப்பாங்க. அதனால தான் அந்த திரைப்படத்தில் அந்த அந்தனர், அந்த பிராமணன் என்ன பண்றாரு அப்படின்னா அது வந்து ஆபத்தினுடைய அறிகுறி, அந்த தலையை கொய்து விடுங்கள் அப்படின்ற மாதிரி அந்த ராஜாவுக்கு உத்தரவு விடுறாரு. உடனே ராஜாவும் முந்திரி கட்ட மாதிரி போய் என்ன பண்றாங்க, அந்த தலையை வந்து துண்டமாக எடுக்கிறாங்க, புத்தர் தலையை வந்து துண்டமாக எடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த காட்சி அமைப்புகளை தான் வந்து pa ranjith அவர்கள் தன்னுடைய திரைப்படத்தை வச்சிருக்காரு. வைக்கட்டுமே வைக்கட்டுமே, மக்கள் விவாதத்தை உட்படுத்தட்டுமே, எதுக்கு இவர் சொன்னோன்னே போய் தலையை அவர் எடுக்கிறாரு, என்ன காரணம், இந்த மனுஷன் யாரு, இந்த புத்தர்னா யாரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் பஞ்சசீல கொள்கைன்னு என்னன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மக்கள் விவாதத்துக்கு உட்படுத்தட்டும். அதான் சொல்றேன், எங்களுடைய ஐடியாலஜி நீங்க இனிமேல் பேச ஆரம்பிங்க, பேசிதான் ஆகணும். சரியா? ஸோ அதனால இந்த தோழர் வந்து இதை மறுக்க முடியுமா? இந்திய நாட்டினுடைய வரலாறை வந்து பௌத்த மதத்துக்கும் சனாதன மதத்துக்கும் இடையே ஒரு போர் தான் அப்படின்ற மாதிரி இந்த புகார் கொடுத்த தோழரால் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த திரைப்படத்தில் கிளமாட் துறை அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர் இருப்பார். அந்த ஆங்கிலேயர் கூடவே ஒரு பிராமண ஒருத்தர் இருப்பாப்புல. அந்த கிளமட் துறை என்ன பண்ணுவார்னா, தங்கலானுடைய ஊருக்கு போய், அதாவது விக்ரமுடைய ஊருக்கு போய், நான் தங்க எடுக்க போகிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்கிறதுக்கு வரணும், உங்களை சம்பளம் தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவார். அப்போ எல்லாருமே அந்த இடம் வந்து ஒரு பேய் நிறைந்த இடம், அந்த இடத்துல நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பயந்து ஓடுவாங்க. அப்போ இந்த பிராமணர் தான் என்ன பண்ணுவார்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார். ஏ துரை வந்து இவ்வளோ பணம் தராராம்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த தமிழ் மக்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார். டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த கிளமட் துறைக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார். ஸோ ஒரு கட்டத்தில் எல்லாருமே ஒரு முடிவு பண்ணி என்ன பண்ணுவாங்க, தங்கம் எடுப்பதற்காக கிளம்புவாங்க. அப்போ கிளம்புறப்ப பல விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ விக்ரம் என்னென்ன சொல்றாரோ அது எல்லாத்தையுமே டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார் இந்த அந்தனர், அதாவது பிராமணர் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுவார். இந்த இடத்துல நமக்கு வந்து இயல்பாகவே ஒரு கேள்வி எழும்பி இருக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் எழும்புச்சுன்னு தெரியல, பட் நமக்கு எழும்புச்சு. அதாவது அந்த பிராமணர் வந்து கல்வி அறிவு பெற்றிருக்காரு, ஆனா விக்ரமுடைய ஃபேமிலி வந்து விக்ரமுடைய ஊருக்காரங்க யாருமே கல்வி அறிவு பெற்றவர்களாக இல்லை. ஏன்?
ஏன் எல்லாருமே இந்திய நாட்டில் தானே இருக்கிறோம். எல்லாருமே இந்திய நா ஆங்கிலேயர் வேணா வெளிநாட்டிலேருந்து உள்ளே வந்தவங்க. ஆனால் வந்து அந்த ஊரில் இருக்க அந்த பிராமண வகுப்பை சார்ந்தவர் வந்து இந்திய நாட்டை சார்ந்தவர் தானே, தமிழ்நாட்டை சார்ந்தவர் தானே, விக்ரமும் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தானே. ஆனால் பிராமணருக்கு வந்து கல்வி அறிவு இருந்திருக்குது. ஆனால் இந்த விக்ரமுடைய ஃபேமிலிக்கு, விக்ரமுடைய ஊருக்காரங்களுக்கு வந்து கல்வி அறிவு இல்லை. ஏன்? யார் மறுத்தா? இந்த கேள்வி இயல்பாக எழும்புது இல்லையா? யார் மறுத்தாங்க அப்படின்னா அந்த மறுத்த நபர்களும் கூட இந்த சனாதனவாதிகள் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நான்கு வர்ண கட்டமைப்பின் மூலமாக பிராமணர்கள் படிக்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி வந்து சத்திரி வம்சத்தை சார்ந்தவர்கள் போர் தொழில் மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி வைசியர்கள் வியாபாரம் மட்டும்தான் பண்ணணும். சூத்திரர்கள் அலை அனைவருமே வந்து குலத்தொழில் மட்டும்தான் செய்யணும். அவங்க வந்து கல்விகள் கற்க கூடாது. ஏதாச்சும் ஒரு சூத்திரர் கல்வின்னு கேட்டா அவனுடைய காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன மதம் தான் சனாதன மதம். ஸோ வந்து இதை வந்து நீங்க வரலாறுகளோட ஒப்பீடு செய்து பார்க்கணும். ஏன்னா ஒரு அந்த ஒரு பிராமணர் கல்வி அறிவு பெற்றிருக்காரு அப்படின்னா விக்ரம் வந்து ஏன் கல்வி அறிவு பெறல அந்த திரைப்படத்துல? இதுதான் இந்திய நாட்டினுடைய வரலாறு. அப்ப ஒரு அடிமைக்கு நீ அடிமை என்று முதல்ல உணர்த்து அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. ஒருத்தன் வந்து இந்த சனாதன மதத்துக்குள்ள இருக்கிறான், இந்து மதத்துக்குள்ள இருக்கிறான் அப்படின்னா, டேய் நீ வந்து இந்த இந்து மதத்துக்குள்ள அடிமையா இருக்கடா, உனக்கு கல்வி அறிவை மறுத்ததே இந்த இந்து மதம் தான்டா, இந்த நான்கு வர்ண கட்டமைப்பு தான்டா, இந்த சனாதன மதம் தான்டா அப்படின்ன மாதிரி ஒரு அடிமைக்கு முதலில் அடிமை என்று உணர்த்து அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் இந்த இந்த திரைப்படத்தில் வந்து அந்த அந்த சீன்ஸ் ஃபுல்லாமே நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பார்த்துங்க. இந்த சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு கல்வி அறிவை மறுத்த ஒரு மதம் தான் இந்த மதம். இந்த வைணவ மதம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா வைணவ மதத்தில் தான் இந்த நான்கு வர்ண கட்டமைப்பை எழும்புகின்றது. ஸோ அப்போ எந்த இடத்துல வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது? வரலாறுல சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே. குருல குருகுல கல்விகள் சொல்லி ஒரு ஒரு காலத்தில் இருக்க தானே செஞ்சுச்சு. ஏக்கலைவனுடைய கட்டவர்கள் எதற்காக வெட்டப்பட்டது? சம்புவனுடைய தலை எதற்காக கொய்யப்பட்டது? இதெல்லாம் வரலாறுகள் தானே, நாங்கள் சொல்லலையே. உங்களுடைய மகாபாரத கதைகள்லையுமே உங்களுடைய கீதை கதைகள்லையுமே இதெல்லாம் இருக்க தானே செய்யுது. சம்புவனுடைய தலை வெட்டப்பட்டது, ஏக்கலனுடைய கட்டவர் வெட்டப்பட்டது, இதெல்லாம் நீங்க சொன்னதானே, எதற்காக வெட்டினீங்க? அப்ப சூத்திரர்கள் கல்வின்னு கேட்டால் காதில் ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன மதம் உங்க சனாதன மதம் தானே. அப்ப இது எந்த இடத்துல இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது? எந்த இடத்துல வைணவ மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது? இது எல்லாமே வரலாறுகள், இது எல்லாமே வரலாறுகள். ஸோ உள்ளபடியே மறுபடியும் சொல்றேன், அந்த புகார் கொடுத்த தோழருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா ஒரு புகார் கொடுத்தனால தான் நம்ம பேசுவதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குது. இந்த வைணவ மதம்னா என்ன, சனாதனம்னா என்னன்னு சொல்லி பேசுவதற்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது. ஸோ அதனால தான் மக்கள் டிபேட்டை உருவாக்கட்டும், கருத்து உருவாக்கங்களை உருவாக்கட்டும். ஸோ பொதுமக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். உள்ளபடியே நமக்கு எதற்காக கல்வி மறுக்கப்பட்டது, எதற்காக அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளில் இன்றிலும் கூட சாதாரண சாமானிய மனிதர்கள் அந்த இடத்துல பதவியில வகிக்க முடியல, உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளாக நம்மளால ஏன் வர முடியல, உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக நம்மளால ஏன் வர முடியல, சென்னை ஐஐடி போன்ற உயர் நிறுவனங்கள்ல ஏன் நம்ம சாதாரண சாமானிய மனிதர்களால் வர முடியல அப்படின்றத விவாதத்துக்கு உட்படுத்துங்க.
விவாதத்துக்கு உட்படுத்தினாதான் இந்த நான்கு வர்ண கட்டமைப்புனா என்ன, சனாதன கட்டமைப்புனா என்ன, இந்த வைணவ மதம் எந்த அளவுக்கு மக்களுக்கு துரோகங்கள் இழைத்திருக்கின்றது அப்படின்றது தெரிய வரும். சரிங்களா? அதனால நீங்களே முடிவு பண்ணிங்க, pa ranjith அவர்கள் உள்ளபடியே இழிவுபடுத்தி இருக்கின்றாரா படுத்தவில்லையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிங்க. ஸோ இதோட சேர்த்து நான் இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த thangalaan திரைப்படத்தில் விக்ரம் வந்து தனக்குத்தானே சில இடங்களில் பேசிக்கிடுவார். அதே மாதிரி சில மிஸ்டீரியஸ் காட்சிகள்லாம் வரும். அந்த ஆராத்தி என்று சொல்லப்படுகின்ற கேரக்டர் வந்து ஒரு பிளர்ரா வந்து காட்டுற மாதிரிலாம் காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிஸ்டீரியஸ் விஷயங்கள் ஃபுல்லாமே இந்த திரைக்கள திரைக்கதையோட ஒட்டலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பதிவுகள் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக அது வந்து அவங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு தன்மைகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மகிட்ட எழுத்துக்கள் என்பது இல்லவே இல்லை, எழுத்தறிவு பெற்ற நபர்கள் யாருமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த சனாதன மதத்தின் மூலமாக பிராமணர்கள் மட்டும்தான் கல்வி கற்கின்ற அதிகாரம் இருந்துச்சு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்கள் தான் அயோத்திதாச பண்டிதர் போன்ற நபர்கள் என்ன பண்றாங்கன்னா எழுத்து வடிவத்துக்கு வந்து தன்னுடைய வரலாறுகள் வந்து கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வரலாறுகள் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் இல்லை. ஆனால் வரலாறுல இருந்துச்சு. எந்த வடிவத்தில் இருந்துச்சு தெரியுமா? செவிவழி கதைகளின் மூலமாக தான் இருந்துச்சு. செவிவழி கதையின் மூலமாக தான் இருந்துச்சு. நம்ம மதுரை மாவட்டத்தில் முடுவார்பட்டியில் இன்னமும் கூட இந்த சமணர்களை கழுவேற்றினாங்க தெரியுமா? அந்த கழுவேற்றிய வரலாறுகளை இன்னமும் கூட திருவிழாவாக கொண்டாடுறாங்க நம்ம மதுரை மாவட்டத்தில் முடுவார்பட்டியில். அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் நாகமலை புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இன்றளவும் கூட இந்த சமணர்களை கழுவிலேற்ற ஏற்றினாங்க தெரியுமா? அந்த நிகழ்வை வந்து அவங்களும் திருவிழாவை கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கதைகள் ஃபுல்லாமே எப்படி நமக்கு வந்துச்சு? செவிவழி கதைகளின் மூலமாக தான் வந்துச்சு. ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையுமே தன்னுடைய மகனுக்கு வந்து செவிவழி கதையாக சொல்றாங்க. அதைத்தான் திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. விக்ரம் வந்து அந்த மாட்டு வண்டி அடியில் படுத்துக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு அவருடைய தாத்தா சொன்ன கதையை வந்து சொல்லுவார். இந்த மாதிரி வந்து அந்த மலைக்கு பின்னாடி ஒரு ஆராத்தின்னு கேரக்டர் ஆனமலை இருக்குது, அங்கே தங்க நிறைய கொட்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி இவர் என்ன சொல்ல விக்ரம் தன்னுடைய மகன் சொல்லுவாங்க. ஸோ ஆண்டாண்டு காலமாக கல்வி அறிவு பெறாத சமுதாயம், மறுக்கப்பட்ட சமுதாயம், திட்டமிட்டு மறுக்கப்பட்ட சமுதாயம், அவங்க தன்னுடைய வரலாறுகளை எப்படி தாங்கி வந்திருக்காங்க அப்படின்னா தன்னுடைய தலைமுறைகளுக்கு செவிவழி கதைகளின் மூலமாக சொல்லி தான் தாங்கி வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து எழுத்து வடிவிலான வரலாறுகள் இல்லை. ஸோ அதைத்தான் அந்த திரைப்படத்தில் வந்து விக்ரம் வந்து தன்னுடைய தாத்தா தன்னுடைய மூதாதையர்கள் சொன்ன அந்த வரலாறுகளை தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு அவரே வந்து ஒரு கைடு மாதிரி தனக்குத்தானே சில சமயம் உச்சரிச்சுக்கிட்டே அந்த குழுவை வந்து வழிநடத்தி போவார். சரிங்களா? ஸோ அதுதான் இந்த காட்சி அமைப்பு. ஸோ இதை வந்து மிஸ்டீரியஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சில நபர்கள் வந்து விமர்சனம்லாம் தூக்கி வச்சாங்க. ஆக்சுவலாக உண்மையான வரலாறுகள், உண்மையான வடிவங்கள் அதுதான். சரியா? ஸோ வந்து கல்வி மறுக்கப்பட்ட விஷயங்க. நம்முடைய வரலாறுகள் ஃபுல்லாகவே வந்து செவிவழி கதைகளில் தான் இன்னும் பல இடங்களில் வாழ்ந்துக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வரலாறுமே வெளிப்படட்டும், மக்கள் விவாதம் உட்படுத்தட்டும், சனாதன சங்கிகள் கருகட்டும் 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 என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி அந்த வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.